அமெரிக்காவில் வினோத நோயால் தூக்கத்தில் மரணமடைந்த பிஞ்சு குழந்தையை எண்ணி அதன் தாயார் கண்ணீர் விட்டு கதறியது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. வடமேற்கு அமெரிக்காவின் இடாஹோ பகுதியில் குடியிருந்து வருபவர் 21 வயதான கிறிஸ்டின் ஜான்சன். சம்பவத்தன்று அலுவலகத்தில் வேலை நிமித்தமாக வெளியே சென்றிருந்த கிறிஸ்டினுக்கு அவரது தாயார் தொலைபேசியில ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஒரு நொடியில் உலகமே உடைந்து நொறுங்கியதாக கூறும் கிறிஸ்டின், தமது பிஞ்சு குழந்தை மைசோன் மைக்கேல் தூக்கத்திலிருந்து எழும்பவில்லை என தாயார் கூறியது நெஞ்சை அடைத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வேலையை பாதியில் விட்டுவிட்டு குடியிருப்புக்கு விரைந்த கிறிஸ்டின் வீடு முழுவதும் போலீசாரும் மருத்துவ உதவி குழுவினரும் நிரம்பி இருப்பதை பார்த்திருக்காங்க. மருத்துவர்கள் கடும் முயற்சி மேற்கொண்டும் அவர்களால் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியவில்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. Sudden infant death syndrome எனப்படும் வினோத காரணத்தால் குழந்தை மைசோன் மைக்கேல் தூக்கத்திலேயே மரணமடைந்துள்ளது என மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பிறந்ததிலிருந்தே இதுவரை குழந்தை மைசோன் முழு ஆரோக்கியத்துடன் இருந்ததாகவும் இதுவரை நோய் நொடி என மருத்துவரை அணுகியதில்லை என கூறும் கிறிஸ்டின், இந்த நிகழ்வு தம்மை வாழ்நாளில் மறக்க முடியாத வடுவை ஏற்படுத்தி தந்துள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க.